வணக்கம் நண்பர்களே. நான் ஒரு பங்கை வந்து பார்த்துருக்கேன். அதை நிறையா பேர் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அதை பற்றி பேச்சே இல்லாமல் இருக்குது. அது வந்து அதோட உச்ச ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ வந்து 50% வந்து விழுந்து கிடக்குது. ஆனால் உண்மையான கேள்வி என்னென்னா, இது வந்து ஒரு மாபெரும் ஊழலா அல்ல உங்கள் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும் ஒரு இது வந்து ஒரு முக்கியமான வாய்ப்பா? பாருங்க, ஒரு பங்கோட பிஇ வந்து வெறும் 9ல இருக்குது. ஆனால் அதே துறையில உள்ள மற்ற பங்குகள் பார்த்தீங்கன்னா 30, 40ன்னு இருக்கு. ஏன் 60 பிஇல கூட இருக்குது. அப்படியானால் இந்த ஒரு பங்கு மட்டும் ஏன் இவ்வளவு மலிவா கிடைக்குது? இதுதாங்க Natco Pharma நமக்கு முன்னாடி நிற்கிற ஒரு மில்லியன் டாலருக்கான கேள்வி. இந்த நம்ப முடியாத குறைந்த விலை வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரி ஒரு வாய்ப்பா அல்லது ஒரு மிகப்பெரிய ட்ராப்பா, அதாவது மதிப்பு பொறின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் முதலீடு செஞ்சால் உங்களுக்கு பணம் காணாமல் போயிடுமா? இன்னைக்கு நாம் வந்து இந்த மர்மத்தை ஆழமாக பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்மோஸ்ட் லைக் லாஸ்ட் 15 வருஷமா நான் அதோட ஆனுவல் ரிப்போர்ட்டை அனலைஸ் பண்ணி அவங்க செஞ்ச பைத்தியக்காரமான விஷயங்கள், அவங்களுக்கு கிடைச்ச ஒரு ஜாக்பாட் வெற்றி, ஸோ பேர் அழிவும் வந்து அவனோட தொழிலில் வந்து பார்த்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வாங்க தகுதியானதா இல்லையா என்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குங்க. இது வந்து ஒரு கிரேசியான ஃபார்மா கம்பெனி. இந்த டீட்டெயிலாக பார்ப்போம். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் இந்த கம்பெனியை பற்றி. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும், ஆனால் முடிவில் வந்து உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இந்த கம்பெனியை பற்றின வியூ, இது வாங்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு டெசிஷன் எல்லாத்துக்கும் உங்கள் ஆன்சர் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க, ஒரு சின்ன thank you போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் போகலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. Natco Pharma இவங்க யார்? இவங்க வந்து ஒரு சாதாரண மருந்து கம்பெனி கிடையாதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யறதுலேயே அதுதான் மிகப்பெரிய தப்பு. இவங்க வந்து ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது. இவங்க வந்து ஒரு மருந்து உலகில் வந்து அல்டிமேட் டிஸ்ட்ரப்டர்னு சொல்லுவாங்க. அதாவது 1981லேயே வந்து வெறும் 20 பேரை வச்சு ஸ்டார்ட் பண்ணப்பட்ட அந்த கம்பெனி இன்னைக்கு வந்து 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் வந்து அவங்களோட ஃபுட் பிரிண்ட் வச்சுருக்காங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா இவங்களோட பிஸ்னஸ் மாடல் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமானது. நான் இவங்களை மருந்துகள் வந்து ராபின் ஹுட்னு கூட நான் சொல்லலாம் நம்ம. ஏன் என்று நீங்கள் கேட்பீங்க. மாபெரும் நிறுவனங்களை வந்து இது வந்து எதிர்த்து நின்று மருந்துகளோட விலையை வந்து யாரும் கற்பனை கூட பார்க்க முடியாத அளவுக்கு இவங்க வந்து குறைச்சிருக்காங்க. உதாரணமா பேயர்ன்ற கம்பெனி வந்து ஒரு புற்றுநோய் மருந்தை வந்து ஒரு மாதத்துக்கு 2.8 லட்சம் ரூபாய்க்கு வித்துச்சு. ஆனா Natco வந்து சட்ட போராட்டம் நடத்தி அதே மருந்தோட விலையை வெறும் 8,880 ரூபாய்க்கு குறைத்தது. அது 97% விலை வீழ்ச்சி. உங்களால் நம்ப முடியுதா?
ஸோ இது வந்து வெறும் வணிக வெற்றி அல்ல, இது வந்து ஒரு புரட்சி. அவங்க வந்து உயிர்களை காப்பாற்ற சட்டத்தையே கம்ப்ளீட்டாக மாற்றி அமைச்சவங்க. இந்த டேவிட் வர்சஸ் கோலியாத் சண்டை தான் இந்த நாட்கோவோட உண்மையான முகம். சட்ட ரீதியான துணிச்சல், நம்ப முடியாத வேகம் மற்றும் சந்தையை மாற்றும் தைரியம். இவங்களோட 15 கால ஒரு ரோலர் கோஸ்டர் சவாரி நம்ம பார்ப்போம். இந்த நிறுவனம் வந்து இதுவரை இல்லாத மிக மோசமான ரோலர் கோஸ்டர் பயணத்தில் உள்ளது. சில வருடங்களை வந்து அவங்க நம்ப முடியாத பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க. மற்ற வருடங்கள் எல்லாம் தலைகீழா. நான் சொல்றது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிரேசியா இருக்கும். ஆனால் உண்மையிலேயே வந்து அப்படியே கீழே போயிருக்காங்க அவங்க. நம்ம வந்து அவங்க எப்பெல்லாம் வந்து வருமானத்தோட உச்சத்துக்கு போனாங்கன்னு முதல்ல பார்ப்போம். அதாவது இவங்களோட மெகா ஜாக்பாட் தருணங்கள் அதாவது அமெரிக்காவில தான் நடந்துச்சு. அதாவது ரோஷே அவங்களோட டாமி ஃப்ளூ அப்படின்ற காய்ச்சல் மருந்தை வந்து முதல் போட்டியாளராக Natco தலையிறங்குச்சு. அவங்க வந்து 180 நாட்களுக்கு அந்த மருந்தை விற்கும் ஒரு பிரத்யேக உரிமையை வந்து அவங்க வாங்கினாங்க. அந்த ஒரே ஒரு மருந்து வெளியீடு வந்து அந்த வருடம் அந்த நிறுவனத்திற்கு ஒரு ஜாக்பாட் லாபத்தை கொடுத்துச்சு. அதாவது பல வருட ஆராய்ச்சிக்கு தேவையான பணத்தை ஒரே அடியில் சம்பாதித்து கொடுத்தது. சமீபத்தில் கூட கோபாக்சோன் மற்றும் ரெவ்லிமீட் அப்படின்ற மருந்துகள்லாம் இது போல நிறுவனத்தினோட வருமானத்தை பயங்கரமான ஹைக்கு கொண்டு போச்சு. கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் இவங்களோட லாப வளர்ச்சி ஆண்டுக்கு சராசரியாக 33% இருந்துச்சு. இப்போ அவங்களோட சரிவும் பேரழிவும் பார்ப்போம். இந்த உச்சத்துக்கு பிறகு அவங்க ஒரு டவுன்ஃபாலையும் பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறாங்கன்னா, அது பிரத்யேக விற்பனை காலம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருது. மற்ற போட்டியாளர்கள் வந்து இப்போ உள்ளே வர்றாங்க. ஏன்னா மருந்துகளோட விலை வந்து அப்படி டீப்புக்கு போயிடுச்சு. இப்போ காம்படிஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ சமீபத்திய காலாண்டு முடிவு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2024 மட்டும் நிறுவனத்தோட லாபம் வந்து 37% குறைஞ்சிருக்கு. இந்த செய்தி வந்தவுடன் பங்கு விலை ஒரே நாளில் மட்டும் 19% விழுந்துச்சு. இதுதான் நான் எக்ஸ்ட்ரீம் ஏற்ற இறக்கம்னு சொல்றது. இந்த சந்தை வந்து இந்த நிறுவனத்தை ஏன் இவ்வளவு குறைவா மதிப்பிடுறது? ஏன்னா இதோட பிஇ வந்து இப்போ 9 கிட்ட இருக்கு. அதுக்கு இதுதான் காரணம். சரி, இதுல இவங்க மறைக்கப்படுற என்ன ஒரு விஷயங்கள் இருக்குது, என்ன நம்ம கண்ணு முன்னாடி தெரியல. இந்த மாதிரி கிரேசியா இது விழுகிற போறபோது Natco வந்து தனது நிதி நிலைமைய ஒரு பயங்கரமான கோட்டை மாதிரி வச்சிருக்காங்க. இந்த துறையில இருந்தாலும் இது வந்து கிட்டத்தட்ட கடன் இல்லாத ஒரு கம்பெனி. ரெவ்லிமீட் போன்ற இது வந்து ஒரு ஜாக்பாட் வெற்றி கொடுத்ததுனால ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை வந்து இவங்க வந்து அதாவது புது கம்பெனிகளை புது இது வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட கடன் இல்லாத கம்பெனி. ஸோ ரெவ்லிமீட் இந்த மாதிரி ஜாக்பாட் வெற்றிகள்லேருந்து கிடைச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை அவங்க வந்து புதிய நிறுவனங்களை வாங்குவதற்கும் பங்குகளை திரும்ப பெறுவதற்கும் பைபேக் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தினாங்க. அவர்களோட கஜானால பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கோடி இன்னமும் வந்து சர்ப்ளஸாக பணம் இருக்கு. இது அவங்களோட ஹிடன் பவர் நமக்கு பேலன்ஸ் ஷீட்டில் தெரிஞ்சிடும். பட் இதுதான் இது நமக்கு கண்ணில் தெரியாமல் இருக்குது. இப்போ நீங்கள் அதோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இது நமக்கு இதை வந்து நான் மிஸ் பண்ணுறோம் நம்ம நிறையா. அதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தோம்னா அவங்க எப்படி ஒரு கேஷ் ரிச் கம்பெனின்றது நமக்கு நல்லா தெரியும். வெயிட் பண்ணுங்க. உங்களோட பணத்தை வந்து எல்லாம் இதுக்கு முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் வந்து இதில் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு அமெரிக்கா வந்து இது முழுமையாக நம்பியிருக்கு. நாட்கோவோட ஜாக்பாட் வருமானம் அனைத்துமே வந்து அமெரிக்கா சந்தையிலேருந்து தான் வருது. அமெரிக்கா இல்லைன்னா இவங்களோட முழு திட்டமும் காலி. செகண்டு, முடிவில்லாத சட்ட போராட்டங்கள். இவங்க வந்து தொடர்ந்து சட்ட போராட்டங்கள்ல இருக்கிறாங்க. ஒரே ஒரு வழக்குல வந்து தோல்வி அடைஞ்சா கூட கம்ப்ளீட்டா கேம் ஓவர். மூணாவது, அடுத்த ஜாக்பாட் அங்கே இப்போ ரெவலிமேடு போன்ற ஒரு வெற்றி வந்து பிறகு இது இந்த வருமானம் வந்து கம்ப்ளீட்டாக இப்போ நிற்க போகுது. அடுத்த பெரிய மருந்தை Natco சரியான நேரத்தில் கண்டுபிடிக்கணும். அவ்வாறு செய்ய தவறுச்சுன்னா பங்கு விலை நீண்ட காலத்திற்கு ஒரே இடத்துல முடங்கி கிடக்கும். நாலாவது, ஆராய்ச்சி. ஆராய்ச்சி தோல்வி. மருந்து ஆராய்ச்சிக்கு வந்து கோடிக்கணக்கான செலவாகும். பைப்லைன்ல இருக்கும் ஒரே ஒரு மருந்து இறுதி கட்டத்தில் தோல்வி அடைஞ்சுன்னா அது வரைக்கும் செஞ்ச முதலீடு கம்ப்ளீட்டாக காலி. ஸோ அவங்க ரிசர்ச்க்கு செய்கிறது வந்து எக்கச்சக்கமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சின்ன தோல்வி ஆச்சுனாலும் போச்சு. ஆக இந்த அபாயத்திலிருந்து தப்பிக்க இந்த நிறுவனம் வந்து இது வரைக்கும் நான் பார்க்காத சில கிரேசியான பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது பூச்சிகளின் காதலை கெடுப்பது அப்படின்னு ஒரு புதிய திட்டம். இது வந்து இங்கிலீஷ் வார்த்தை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதனால நான் தமிழில் சொல்கிறேன். பூச்சிகளின் காதலை கெடுப்பது. இந்த மற்ற மருந்து நிறுவனங்கள் வந்து பூச்சிக்கொல்லி மருத்துவம் வந்து முதலீடு செய்யும்போது, மற்ற மருந்து நிறுவனங்கள் மருத்துவமனைகளில் முதலீடு செய்யும்போது Natco வந்து விவசாயத்துறைக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. ஆனால் இது சாதாரண விஷயம் கிடையாது, விவசாயம் கிடையாது. அவங்க வந்து பூச்சிக்கொல்லி கொல்ல ஒரு வாசனை திரவியம், பெர்ஃப்யூம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் பொய் சொல்லலைங்க. இது வந்து பூச்சிகள் இனப்பெருக்கம் செய்வதையே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடும். பூச்சிகளை குழப்பி பயிர்களை காப்பாற்றுது. அதாவது இது ஸ்மெல்லை இழுத்து மேல் பூச்சியெல்லாம் அதை சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்கு வந்து மேட் பண்ணுறதுக்கே அது பூச்சிக்கு தோணாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் விதமான ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அக்ரியில். அடுத்து அதாவது ஜியோ வைஸ் எப்படி இவங்க வந்து இருக்கிறாங்க, அமெரிக்கா மட்டும் நம்பாமல் இப்போ வந்து பிரேசில், கனடா அப்படின்ற சந்தையில வந்து இவங்க உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இப்போ தென்னாப்பிரிக்காவில் கூட ஒரு பெரிய நிறுவனத்தை வந்து ஒரு பயங்கரமான பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சர் தான், பட் வாங்கியிருக்காங்க. ஒரு 2030க்குள்ள 28, 29க்குள்ள வந்து பிரேக் ஈவன் வந்துட்டுன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். அடுத்து அதாவது நம்ம ஃபிக்ஷனல் மூவின்னு சொல்லுவாங்களா, அதாவது ஒரு த்ரில்லர் மூவி ஆர் இந்த பயோடெக்னாலஜி வச்சுட்டு ஒரு மூவிலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பயங்கரமான கிரேசியான விஷயம். என்னன்னா இவங்க வந்து பன்றியோட சிறுநீரகங்களை வந்து மனிதர்களுக்கு பொருத்தும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து மில்லியன் கணக்கான டாலர்ல வந்து முதலீடு செஞ்சிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஃபிக்ஷனல் ஸ்டோரி மாதிரி இருக்கும் அது பார்க்கறதுக்கு, கேட்கறதுக்கு. அதில் வந்து இவங்க வந்து பெட் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த பன்னியிலேருந்து சிறுநீரகத்தை எடுத்து மனுஷனுக்கு வைக்கிறதுல ஏதோ சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணிட்டதா சொல்கிறாங்க. நமக்கு இன்னும் தெரியல. பட் அது அப்படி ஒரு பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம். இது எல்லாமே வந்து Natco வந்து ஒரு பயங்கரமான ஒரு தந்திரக்கார நிறுவனம்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? பல துறையிலும் கூட கால் பதிக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ், டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி உள்ள ஒரு கம்பெனி இது. கடைசியில் நம்ம மீனை வந்து இப்போ திரும்ப வந்து நம்ம முதல் பாயிண்ட்டுக்கு நம்ம போவோம். நம்ம டிஸ்கஸ் பண்ணது இந்த அல்டிமேட் கொஸ்டின் என்ன, இந்த பங்கு வந்து ஒரு ட்ராப், அதாவது வேல்யூவேஷன் பேஸ் பண்ணி நமக்கு ஒரு ட்ராப்பா இல்லை இதுக்கு வந்து ஒரு ஜாக்பாட்டா? இது எல்லாத்தையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், Natco வந்து ஒரு வேல்யூ ட்ராப் கிடையாது. ஆனால் இது நிச்சயமாக எல்லாருக்கும் ஏற்ற பங்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் மெதுவாக அதே போல் ஸ்டாண்டர்ட் ஸ்டடி வருமானத்தை விரும்பினா இதை விட்டு போயிடுங்க. இந்த பங்கு வந்து ஒரு நம்ப முடியாத அளவிற்கு மேலேயும் கீழேயும் போகிற ஒரு வொலட்டைல் கம்பெனி. Q3 முடிவுகளுக்கு பிறகு ஏற்பட்ட 19% சரிவு இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் பார்க்கலாம். நான் உங்களுக்கு இதுக்கு சார்ட்டையும் காட்டுறேன். உங்களுக்கு இந்த Natco Pharma பற்றின சார்ட் உங்களுக்கு புரியும். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பயங்கரமான வொலட்டைல் ஸ்டாக். எவ்வளோ பர்சன்டேஜ் கீழே விழுந்திருக்கு பாருங்க, எப்படி விழுந்திருக்கு பாருங்க. Natco Pharmaல இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இது வந்து மந்த்லி வியூ ஓகேங்களா. ஒவ்வொரு தடவையும் மேலே போயிட்டு 63% விழுந்திருக்கான். ஆல்மோஸ்ட் 60%. ரீசெண்டாக 54%. ஸோ எப்போல்லாம் ஹை போனானோ அப்போல்லாம் விழுந்திருக்கான். இப்போ வந்து இதோட பேட்டர்ன் வந்து டைரக்ஷன் ஒரு மாறுது. ஸோ ஹையர் ஹை ஃபார்மேஷனில் இருக்குது, ஹையர் லோ ஃபார்மேஷன் இருக்குது. ஆனால் பட் இது வந்து லாங் டேர்ம் மந்த்லி வியூவில் நான் சொல்கிறேன். நான் இப்போ இன்னும் எவ்வளோ நாள் ஆகும், இது எங்கே போகும் எப்படி போகும் நமக்கு தெரியாது. மேபி இங்கேருந்து திரும்ப இங்கேருந்து இப்படி இவ்வளோ தூரத்துக்கு போகலாம், ஆல்மோஸ்ட் 130% சொல்லலாம். பட் ஆனால் இதுக்கு கீழே போகுமானா தெரியல எனக்கு. இவ்வளோ தூரம் போகும், இன்னும் கூட ஒரு 30% விழுகலாம், தெரியல. ஓகேங்களா? ஸோ அந்த டெசிஷன் நீங்கள் தான் எடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா, அதாவது நம்ப முடியாத ரிஸ்க்குகளை எடுக்க மிகப்பெரிய வெகுமதி பெறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா இது ஒரு கிரேசியான ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஓகேங்களா? ஏன்னா இந்த கம்பெனி வந்து கடினமான சூழ்நிலையில கூட திரும்ப வந்துருக்கு, ரெக்கவர் ஆயிருக்கு. ஸோ ஒவ்வொரு தடவையும் விழுந்தப்பையும் ஒரு புதுசாக ஒரு இது விஷயம் மூலமாக இவங்க வந்து ரெக்கவர் ஆயிருக்காங்க. இந்த நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட கடனே இல்லாத கம்பெனி. இதுக்கு நிறைய கேஷ் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு பலமான ஒரு கேஷ் ரிச் கம்பெனி இது. அதுமாதிரி பூச்சிகளை குழப்புற ஒரு விவசாயம் நான் சொன்னேன் இல்லையா, அதுலேயே வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பன்னிலேருந்து கிட்னி எடுத்து ஹியூமனுக்கு போடுற இதுவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்படி வருமானத்திற்கு வந்து ஒரு புதிய எதிர்பாராத வழிகளை வந்து ஒரு ஒரு ஏதாவது வழிகளை அவங்க கொண்டு வந்துருவாங்க. நமக்கு எப்படின்னு தெரியாது, அவங்க கொண்டு வந்துருவாங்க வச்சுக்கோங்களேன். தற்போதைக்கு வந்து இது வந்து குறைந்த மதிப்பீடு. அதே போல் வரவிருக்கும் இனிமே, அதாவது ஏன்னா எப்பயுமே மார்க்கெட் வந்து ஃபியூச்சரை பற்றி தான் திங்க் பண்ணும். ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து இவங்க வந்து ஃபேக்டர் பண்ணி இருக்கலாம் இதோட ப்ரைஸை, ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து எந்த ஒரு புதிய வெற்றியும் வந்து இந்த பங்கை வந்து மீண்டும் மதிப்பிட வைக்கும். லைட்டாக மூவ்மெண்ட் கிடைச்சா கூட இங்கேருந்து இதுக்கு வந்து ஒரு புதிய ஹை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுருக்கமாக சொன்னோம்னா சிமுலேட்டர்லேயும் உங்களுக்கு நான் இதை போட்டு காமிச்சிடுறேன், எப்படி வந்து Natco Pharma வந்து பாஸ்ட் எப்படிலாம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இதில் ஸ்பிளிட்டு போனஸ்லாம் சேர்த்து நம்ம அந்த டேட்டா நம்ம காமிக்கிறேன். அதை ஒரு எஸ்ஐபி பண்ணியிருந்தா எப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஸோ இது Natco Pharmaவை நம்ம வந்து பேக் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் நான் பாருங்கள். முதல்ல ஸ்டாக் டேட்டாவை எடுப்போம். எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பேக் டெஸ்ட் ரன் பண்ண போகிறோம். ஹலோ, ஸோ நான் ஸ்டார்ட் டேட் வந்து 2000லேருந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? ட்ரேடு பார்த்தீங்கன்னா, ட்ரேட் லாக் பார்த்தீங்கன்னா 2000லேருந்து ஆரம்பிச்சிருக்குது. ஓகேங்களா? 25/5/2000லேருந்து ட்ரேடு ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்படி பார்க்கும்போது இதை மட்டும் பாருங்கள், ஃபிக்ஸடுன்ற ஏரியா மட்டும் பாருங்கள். கரன்சி கரெக்டாக மாற்றிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் 16 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எவ்வளோ வந்துருக்கும்? 42 கோடி உங்களுக்கு வந்திருக்கும். 16 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 42 கோடி. எப்படி வந்து 42 கோடி வந்திருக்கும்னா, நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் என்னோட ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் ஐடிசி வீடியோ பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், நான் டிவிடெண்ட் அமௌண்ட் வந்திருக்கு. இந்த டிவிடெண்ட் அமௌண்ட்டை நான் திரும்பவும் Natco Pharmaலே ரீஇன்வெஸ்ட் பண்ணுறேன், ஸ்டாக் வாங்குறேன். இப்போ நான் டிவிடெண்ட் அமௌண்ட்டை வச்சு நான் 48,800 ஸ்டாக் நான் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா 50,000 5 லட்சம் ஸ்டாக் குவான்டிட்டி டோட்டலாக வாங்கியிருக்கேன். எக்ஸ்ஐஆர் பார்த்தீங்கன்னா 34.67% எக்ஸ்ஐஆர் அப்சல்யூட் ரிட்டர்ன் எங்கேயோ போயிடுச்சு. ஓகேங்களா? பயங்கரமான க்ரோத். இது நான் ஸ்பிளிட்லாம் போட்டிருக்கேன், ஸ்பிளிட்டும் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? டோட்டல் டிவிடெண்ட்டும் நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாம் கன்சிடர் பண்ணி இவ்வளவு. சரி, இப்போ லாஸ்ட்டு ஒரு 10 வருஷமாக இந்த ஸ்டாக்கோட நிலைமை என்ன? 2000 நான் வந்து 18லேருந்து போடுறேன். ஓகேங்களா? கொஞ்சம் அடி வாங்கியிருக்கும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ 2018லேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 5,67,000 ரூபா வந்திருக்கும். அவ்வளோதான். ஸோ லாஸ்ட் 10 இயர்ஸாக வந்து கம்பெனி வந்து அடி பாதாளத்துக்கு போய் நிற்கிது. இதை வந்து நீ அக்குமுலேட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இப்போதைக்கு 650 குவான்டிட்டி வந்திருக்கும். டிவிடெண்ட் பண்ணிட்டு 17,000 வந்திருக்கு. ஏன்னா இப்போ டிவிடெண்ட்லாம் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாங்க கம்பெனி. ஏன்னா கேஷை வந்து அவங்க வந்து மற்ற இதுக்கு இப்போ இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால இது வந்து அடி வாங்குது. ஸோ இதுதான் இதோட கரண்ட் நிலைமை. எக்ஸ்ஐஆர் வெறும் 3% தான். எப்போன்னு சொல்லி 2018லேருந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் டேட் எந்த டேட் வேணாலும் போட்டு ஏதோ பண்ணலாம். இப்போ நான் அது நமக்கு முக்கியம் கிடையாது. லாங் டேர்ம், நான் சொன்ன மாதிரி லாங் டேர்மாக தான் இந்த கம்பெனி நீங்கள் பார்க்கணும். சுருக்கமாக சொன்னோம்னா இந்த நிறுவனம் வந்து ஒரு முழுமையான கிரேசி, அதாவது மேட் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ஒரு வார்த்தை மேட் மேன் சொல்லுவாங்க. அதாவது புற்றுநோய் மருந்து வந்து 97% குறைச்சாங்க. ஒரே ஒரு காய்ச்சல் மாத்திரை இல்லை, கோடிகளை சம்பாதிச்சாங்க. அவங்க வந்து பூச்சிகள் இனப்பெருக்கம் செய்வதை வந்து நிறுத்த ஜஸ்ட் ஒரு பெர்ஃப்யூமை வந்து விற்கிறாங்க. மேலும் ஒரு பன்னியோட உறுப்பு வந்து மனிதருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அதில் ஒரு பெட் பண்ணுறாங்க. நான் இது வரைக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் இருக்கிற ஒரு கம்பெனி நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா ஒரு ஃபார்மா கம்பெனிக்குன்னு ஒரு கவர்னன்ஸ் மாடல் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராசஸ் இருக்கும். இப்போ ஃபார்மா விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, அக்ரியில் இறங்குறாங்க. அக்ரி கம்ப்ளீட்டாகவே டிஃப்ரெண்ட் கம்பெனி, டிஃப்ரெண்ட் சைடு. அது இந்த பெஸ்டிசைடுன்றது டிஃப்ரெண்ட் ஏரியா, ஓகேங்களா? ஸோ நீங்கள் பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது அக்ரி மூலமாக வர்ற ரெவன்யூ என்ன, அது அக்ரிக்கு இந்த ப்ராடக்ட் பண்ணுறதுக்கான ரெவன்யூ என்ன, இந்த ஃபார்மா மூலம் வர்ற ரெவன்யூ என்ன, இதை வந்து நம்ம ஸ்லோவாக அதையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அவங்க சொன்னதுபடி 28, 29 வந்து பிரேக் ஈவன் அச்சீவ் பண்ணுறாங்களா இல்லையான்றது நம்ம பார்க்கணும், ஃபாலோ பண்ணணும். இல்லாட்டினா அது வந்து பயங்கரமான ரிஸ்க்கு. ப்ளஸ் இந்த பன்னியை வச்சு பண்ணுற இது கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் R&D side. So இப்போ நான் சொன்னது வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் இதை வந்து பார்க்கணும் முன்னாடி நீங்களும் இதை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் SEBI ரெஜிஸ்டர் அட்வைஸ் கிடையாது. நான் இதை வந்து வாங்குங்க விற்குங்கன்னு சொல்ல முடியாது. நான் என்னோட அனலைசிஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இது ஒரு அட்லீஸ்ட் அந்த கம்பெனியோட ஒரு பேசிக், இது வந்து இதை நான் படிக்கும்போது இவங்களோட ஹிஸ்ட்ரி இதெல்லாம் படிக்கும்போது உண்மையிலே ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியாக இருந்துச்சு. அவங்க ஸ்டார்டிங்லேருந்து பண்ணதெல்லாம் எப்படி அவங்க ஆரம்பித்தாங்க, எப்படி அவங்க ஒவ்வொரு கேஸ்லையும் அவங்க எப்படி சண்டை போடுறாங்க, எப்படி வந்து பைப் லைனில் இப்போ 20, 22 கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, அது எப்படி வந்து அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அல்டிமேட் ஒரு கம்பெனியை வந்து கோலியாத் மாதிரி ஒரு பெரிய அசுர கம்பெனியை வந்து ஈஸியாக அடிச்சு இவங்க வந்து ஈஸியான்னு சொல்ல முடியாது, அதுக்கு ஆப்போசிட்ல நின்று ஜெயிச்சு அந்த ப்ராடக்ட் கொண்டு வராங்கன்னா இவங்க இவங்க அந்த சைடில் வந்து அந்த அந்த ஏரியாவில் வந்து இவங்க எவ்வளோ ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ அதுதான் இந்த கம்பெனியில் வந்து எனக்கு ஒரு உண்மையிலே வந்து ஒரு ஈர்ப்பு கொடுத்த இது எனக்கு. மற்ற ஃபார்மாவோட இந்த ஃபார்மா வந்து ஒரு கம்ப்ளீட்லி ஒரு டிஃப்ரெண்ட் கம்பெனிங்க. பட் ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதுக்காக நம்ம வந்து நம்ம பணத்தை நம்ம போட்டு ரிஸ்க் எடுக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் இது உங்கள் பணம், நீங்கள் பார்த்து இதில் இறங்குங்க. அதே போல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சின்ன எப்பயுமே நான் கேட்குறது தான், ஒரு சின்ன thanks போடுங்க, அது போதும். நன்றி, வணக்கம்.